ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என் பள்ளி என்ற தலைப்பிலான கட்டுரையை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனது பள்ளியின் பெயர் அரசு மேல்நிலைப் பள்ளி. எனது பள்ளி நகரத்திலே மிக சிறந்த பள்ளி. என் பள்ளி கட்டிடம் மிகவும் அழகாக இருக்கிறது. என் பள்ளி பசுமையான சூழலுடன் ஒரு பெரிய வளாகத்தை கொண்டுள்ளது. என் பள்ளியில் வகுப்பறைகள் பெரியதாகவும் நேர்த்தியாகவும் உள்ளது. என் பள்ளிக்கூடம் ஒரு அழகான தோட்டம் இருக்கிறது. என் பள்ளியில் ஒழுக்கம் மற்றும் நேரம் தவறாமை மிகவும் மதிக்கப்படுகிறது. என் பள்ளியில் ஒரு பெரிய நூலகம் உள்ளது. என் பள்ளி ஆசிரியர்கள் எல்லாரிடமும் மிகவும் அன்பாகவும் அக்கறையுடனும் நடந்து கொள்கிறார்கள். எனக்கு என் பள்ளியை மிகவும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.